ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான சண்டே சமையல் தாங்க பார்க்க போகிறோம். பட் இன்றைக்கி வந்து நான்வெஜ் கிடையாதுங்க, வெஜிடேரியன் தான். ஆனால் நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் கூட சலிச்சு போகாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டான கொங்கு நாட்டு காளான் குழம்பு எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப டெலிஷியஸுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலாவெல்லாம் அரைச்சி போட்டுங்க. நல்ல ஒரு குழம்பு ரெசிபியும் கூடவே வந்து ஒரு வறுவல் ரெசிபியும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் 1/4 கப் அளவுக்கு மல்லி எடுத்துக்குங்க. இது கிட்டத்தட்ட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாங்க. மிளகு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றால் போல் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கிங்க. நான் இன்றைக்கி 4 வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக வந்து கடலைப்பருப்பு எடுத்துட்டுங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்திட்டுங்க. சின்ன பீஸ் பட்டையும் 2 பீஸ் கிராம்பும் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மணம் வர அளவுக்கு வறுக்கணுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுங்க. பொறுமையாக வந்து கைவிடாமல் வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் வறுத்து விடுங்க. மல்லி சீரகம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி அந்த அரோமாவெல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு சூப்பராக வந்து வறுத்து எடுத்துக்குங்க. இன்னொன்று வந்து நம்ம அரிசி சேர்த்துருக்கோம். ஸோ அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு அந்த அரிசியோட கலர் வந்து நல்லா பிரைட் ஆயிருங்க. ஸோ இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறங்க ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து உள்ளே சேர்த்திக்கிங்க. தேங்காயும் மல்லி இது எல்லாமே வந்து வறுக்கும் போதுங்க சூப்பரான அரோமா வரும். இப்போ தேங்காவோட கலரு ஓரளவுக்கு சேஞ்ச் ஆனதுக்கப்புறங்க நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் வந்து வெங்காயம் வணக்கி விட ஆரம்பிச்சுக்கலாங்க. தொளிச்ச சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. ஒரு 3லேருந்து 4 பல் வந்து பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து சேர்த்திட்டுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து போல் சேர்த்திக்கிறாங்க. இதை வந்து மறுபடியும் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டுங்க. நல்லா வந்து வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வணக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. பொதுவாக சண்டேனாலே நான்வெஜ் தாங்க. நான்வெஜ் எடுக்க முடியாத நாளில் வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்து இந்த சிப்பி காளான் குழம்பு தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு பழுத்த தக்காளியும் வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்திட்டுங்க. தக்காளி ஓரளவுக்கு வந்து மசிகிற அளவுக்கு வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறங்க நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சுருந்தோங்க இல்லைங்களா, மல்லி சீரகம் தேங்காய் எல்லாம் வறுத்து அரைச்ச பொடியும் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இந்த பொடியை சேர்த்தனோன்னா நல்ல ஒரு கம கமன்னு மணம் வருங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பொடியை வந்து வறுத்து தான் அரைச்சி உள்ளே சேர்த்திருக்கிறங்காட்டிக்கு ரொம்ப நேரம் வந்து வணக்கணுங்கிறது இல்லைங்க. சும்மா ஒரு அந்த சூட்டில் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறங்க மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இனி நாம் குழம்ப வந்து தாளித்து விட ஆரம்பிச்சிக்கலாங்க. அதே பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திட்டுங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக வந்து கடுகும் ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்திட்டுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 5-6 பீஸை வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறங்க நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிப்பி காளானை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக 3 பேக்கெட் வாங்கியிருந்தேங்க. ஒரு பேக்கெட் வந்து குழம்புக்கும் 2 பேக்கெட் வந்து கிரேவிக்கும் சரியாக இருக்கும்னு சொல்லி இப்போ ஒரு பேக்கெட் வந்து குழம்புக்கு தாளித்து விட ஆரம்பிச்சாச்சுங்க. காளான் வந்து வணங்கும் போது அதே வந்து தண்ணி விட்டு சூப்பராக வந்து வதங்கிருங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வதங்கினதுக்கப்புறங்க குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து சேர்த்திக்கலாங்க. உப்பு வந்து க்ரீன் கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த உப்பு ஆல்ரெடி ஞாபகம் இருக்கும். நம்ம செஞ்சு வச்சுருந்த முருங்கைக்கீரை உப்பு தாங்க. நான் எல்லா ரெசிபிக்கும் வந்து இதே தான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் முருங்கைக்கீரையோட பலன் வந்து நமக்கு டெய்லிக்கும் சேர்கிற மாதிரி. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீடியோ வந்து ரெஃபர் பண்ணி நீங்களும் வந்து முருங்கைக்கீரை உப்பை வந்து செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி கூட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருங்க. நம்ம காளான் வறுவல் செய்கிறதுக்கு வந்து அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக மல்லி இலையை போட்டு இறக்குனிங்கன்னா நம்மளுடைய சூப்பரான கொங்கு நாட்டு காளான் குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்ப பிரமாதமான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த குழம்பை வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம காளான் கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட 15 வருடம் பழமையான ஒரு வடக்கல்லை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டுங்க. தாளிப்புக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக வந்து வரமிளகாயை வந்து தாளிப்புக்காக மட்டும் சேர்த்திக்கிறாங்க. ஏன்னா காரத்துக்கு வந்து நம்ம கூட்டு கலவையே போதுமானதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திட்டுங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. வெங்காயத்தை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கிறேங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறங்க தேவைப்பட்டால் நீங்கள் தக்காளி சேர்த்திக்கிறனா கூட சேர்த்திக்கலாம், அது இன்னும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சேர்த்திக்கலைங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறங்க நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காய கூட்டை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஆக்சுவலாக இந்த வெங்காய கூட்டு நாங்கள் எப்போ வந்து தண்ணி குழம்பு செஞ்சாலும் தனியாக எடுத்து வச்சுக்குவோங்க. நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் இந்த கூட்டும் கொஞ்சம் உப்பு கல்லும் போட்டு கலந்து சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டுங்க அந்த கூட்டு வந்து கொதி விட ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ கூட்டு ஓரளவுக்கு சுருங்கி வந்ததுக்கப்புறங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிப்பி காளான்களை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து உள்ளே நல்லா கலந்து விட்டுருங்க. கூட்டு வந்து எல்லா காளான் மேலேயும் நல்லா படுற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சிப்பி காளான்லேயே இயல்பாக வந்து தண்ணி விடும். ஸோ காளான் வணக்கிறதுக்கு வந்து தனியாக வந்து தண்ணி சேர்த்தாமிங்க. நல்லா வந்து ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வணக்கி எடுத்துகிட்டே இருந்திங்கன்னா காளான் நல்லா தண்ணி விட்டு சுருளை வந்து வணங்கிருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான காளான் வறுவலும் வந்து இப்போ ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கொங்கு நாட்டு ஸ்டைலில் மேலே கொஞ்சமாக வந்து மல்லி இலையை தூவி சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாங்க நம்மளுடைய கொங்கு நாட்டு காளான் வறுவலும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம இதை சூப்பராக பரிமாறிக்கலாங்களா? சண்டே ஸ்பெஷல் நான்வெஜ் இல்லைனாலும் வெஜிடேரியனாக இருந்தாலும் அதை பரிமாறுறதை வந்து இலையில பரிமாறினா இன்னும் பிரமாதமாக இருக்கும் இல்லைங்களா? நல்லா சுட சுட சாதம், அதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த கொங்கு நாட்டு காளான் வறுவலும் மட்டன் குழம்புக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய குழம்பையும் வந்து சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இனி வேறு என்ன வேணும்? கொஞ்சம் கூட டைம் டிலே பண்ணாமல் லஞ்சை வந்து நான் சூப்பராக என்ஜாய் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you.